முப்பத்தஞ்சு வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லி கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி. இப்போது கூட ஒரு தம்பி தூக்கி எறிந்து விட்டு போகிறார் கேக்கு. இந்த துக்க நிகழ்ச்சி கொஞ்சம் பொறுப்பா, கீழே வந்து வெட்டுகிறேன் என்று சொன்னேன். இன்னைக்கு கூட ஒரு அம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்கும், ஒரே பிரச்சனை. என் வீட்டுக்காரருக்கு நீ ப பதவி கொடுக்குற மாவட்ட செயலர், எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் இங்கிருந்து எழுந்துச்சு போவேன். உட்கார்ந்துட்டு ஒரே கூச்சம். பெண்களுக்கு இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொன்னா யாராவது கேட்க போறாங்களா? எந்த கட்சியில போய் கேட்கறாங்க? திமுகவில் போய் கேட்கறாங்களா? அதிமுகவில் கேட்கறாங்களா? கட்டாயப்படுத்தி அழைக்கிற போது சில வேளைகளில் போக முடியாமல் போய்விடும். அப்படி நேர்ந்த சமயங்களில் பல தோழர்கள் எடுத்தறிந்து பேசியதை கேட்டிருக்கிறேன், ஒருமையிலும் பேசியதை கேட்டிருக்கிறேன், வாய்க்கு வந்தபடி பேசியதை கேட்டிருக்கிறேன். இப்போது கூட ஒரு தம்பி தூக்கி எறிந்து விட்டு போகிறார் கேக்கை. இந்த துக்க நிகழ்ச்சி கொஞ்சம் பொறுப்பா, கீழே வந்து வெட்டுகிறேன் என்று சொன்னேன். அவரால் அவரை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதுபோல எத்தனையோ தோழர்கள். ஆனால் ஏகாம்பரம் அவர்கள் தாய் இறந்த போதும் வரவில்லையே என்று என்னிடத்தில் அவர் கோபிக்கவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு ஆறுதல் சொல்லவில்லையே என்று வருத்தப்படவில்லை. இதுவெல்லாம் யோசித்து சிந்தித்து அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்கிற ஒரு முயற்சி. இது எந்த அரசியல் கட்சியும் செய்யாத துணியாத ஒன்று. அதே போல நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு என்றெல்லாம் தகராறு. இன்னைக்கு கூட ஒரு அம்மா வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்கும், ஒரே பிரச்சனை. என் வீட்டுக்காரருக்கு நீ ப பதவி கொடுக்குற மாவட்ட செயலர், எனக்கு பதவி கொடுத்தாதான் நான் இங்கிருந்து எழுந்துச்சு போவேன். உட்கார்ந்துட்டு ஒரே கூச்சல். அவங்க வீட்டுக்காரரை பிடிச்சி இழுக்கிறாரு, கூட வந்து தம்பிக்கு பிடிச்சி இழுக்கிறாங்க, எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஏன் எனக்கு மாவட்ட செயலர் கொடுத்தாதான் நான் போவேன். இந்த கிளைமிங் எங்கிருந்து வந்ததுன்னா, பெண்களுக்கும் மாவட்ட செயலாளரில் அதிகாரம் உண்டு என்று நாம் ஒரு ஆப்ஷனை உருவாக்கணும், ஒரு ஏற்பாடு எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாதது, எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாதது. பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் உண்டுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப எனக்கு கொடுங்க, எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. பெண்களுக்கு உண்டு, அந்த அடிப்படையில் எனக்கு கொடுங்க. இது இந்த கிளைமிங் எனக்கு வேண்டும் என்று உரிமை கோருகிற அந்த முயற்சி.
இன்னொரு மாவட்டத்தில் ஒரு அம்மா வந்து பயங்கரமா என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு, என்னவோ சமூக நீதிங்கிறீங்க, எனக்கு வந்து நான் வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணம் பண்றேன் பண்ணியிருக்கேன், சாதி மறுப்பு திருமணம் பண்ணுங்கிற முறையில் கூட எனக்கு கொடுத்துருக்கலாம், பெண்ணுங்கிற முறையில் கூட கொடுத்துருக்கலாம், ஆனால் எனக்கு நீங்கள் கொடுக்கல, மேடையில் பேசுறதெல்லாம் பொய், சமூக நீதியே இந்த இயக்கத்தில் இல்லை, இதுதான் நான் உனக்கு போடுற கடைசி மெசேஜ், இனி உன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேன் அப்படிலாம் மெசேஜ் போட்டுச்சு. நான் ஒன்றும் கண்டுக்கல. அஞ்சு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்தாங்க நேற்று. அப்போ நான் பேசினேன், நான் இப்படி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணதுனால தான் நீ இப்படி கேட்குற, பெண்களுக்கு இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் யாராவது கேட்க போகிறாங்களா? எந்த கட்சியில் போய் கேட்குறாங்க? இப்போ திமுகவில் போய் கேட்குறாங்களா? அண்ணா திமுகவில் கேட்குறாங்களா? அப்போது பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் உண்டு அப்படிங்கிற ஒரு நிலையை நான் ஏற்படுத்தினேன் இல்லையா, அதுதான் சமூக நீதி. ரெண்டாவது, ஒருத்தர் புதுசாக திடீர்னு எந்த பொறுப்புலையுமே இல்லாத ஒருத்தரை இப்போ நான் தேர்வு பண்ணுறேன்னா அவர் குறைந்தபட்சம் கட்சியில் ஒன்றிய பொறுப்புலையோ நகர பொறுப்புலையோ அல்லது மாவட்ட நிர்வாகத்திலேயோ அல்லது துணைநிலை அமைப்பிலேயோ ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்கணும். அவர் என்ன வேலை செஞ்சார், என்ன கற்றுக்கிட்டாருங்கிறது முக்கியம் இல்லை. இந்த ஃபீல்டில் நிற்கிறவங்களோட அவருக்கு எந்த அளவுக்கு உறவு ஏற்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நிர்வாகத்தில் இப்போ மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கிறாருன்னா அவருக்கு இந்த மாவட்ட நிர்வாகத்தில் இந்த மாவட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோடய அவருக்கு போராட்டங்களில் ஒரு அறிமுகம் ஏற்படும், பொதுக்கூட்டங்களில் ஒரு அறிமுகம் ஏற்படும், நிர்வாக கூட்டங்களில் வந்து சண்டை சச்சரவு மூலமாக ஒரு அறிமுகம் ஏற்படும். சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ எதுவோ ஆனால் முகம் அறிமுகம் ஆயிரும். அந்த ஊர் பேரை சொன்னா அவன் அந்த ஊருப்பா, தெரிஞ்ச பையன் தான்ப்பா, அப்படிப்பட்ட பையன் இப்படிப்பட்ட பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் முதல்ல கட்சிக்குள்ள ஒரு அக்செப்டன்ஸை உருவாக்கும். அப்படி எதுவுமே இல்லாமல் திடீர்னு ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டோம்னா மொத்த பேரும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. இப்போ நீ இதுவரையிலும் கட்சியில் என்ன பொறுப்பில் இருந்த? ஒன்றும் இல்லை. எப்போ கட்சியில் சேர்ந்த? ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. உன்னை திடீர்னு மாவட்ட செயலாளரை போட்டால் அங்கே முப்பத்தஞ்சு வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிறவர் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி, இந்த ஒன்னை நான் ஆளாக்கி உன்னை பிஹெச்டி ஆக்கி வச்சிருக்கிறேன், நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி? அது எல்கேஜி படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் பிஹெச்டி பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது.
இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். இப்ப நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லித் தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள்.